அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம நம்ம சேனலில் வந்து முக்கியமான பல விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான நற்பலன்கள் கிடைக்க போகுது, கிரகங்களுடைய அடிப்படையில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு நடைபெற போகுது, அது மட்டும் இல்லாமல் கெட்ட விஷயம் நடக்கிற மாதிரி இருந்தால் அதை தடுக்கிறதுக்கு என்ன மாதிரி விஷயங்கள் முன்னெச்சரிக்கையாக நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயமுமே கடகராசிக்காரங்க அனைவருக்குமே ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் புரியும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே வந்து சேரும். மேலும் உங்களுக்கு வந்து மகாலட்சுமி தாயாரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு, உங்களுக்கு அதாவது நீண்ட நாள் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்துச்சுன்னா அது நடக்கணும்னு மனதார வேண்டிக்கிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் மகாலட்சுமி அம்மனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த அம்மனை நினச்சி இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக அந்த அம்மன் நீங்கள் நினச்ச விஷயங்கள் அனைத்தையுமே நடத்தி கொடுப்பாங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கடகராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் நினைத்த வேலைகளை நடத்தி கொள்ள முடியும். பணியாட்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள் மற்றும் பதவி உயர்வுகள் அனைத்தும் கிடைக்க போகுது. மேலும் மாணவர்கள் அக்கறையோடு படித்து அடுத்த கட்டத்திற்கு தயாராவாங்க. வியாபாரிகளுக்கு முன்னேற்றம் கிடைக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் எந்த ஒரு தடையுமே இல்லாமல் நல்லபடியாக நடக்கும். மேலும் இந்த கடகராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எந்த நேரம் பார்த்தாலுமே எந்த ஒரு கவலையும் இல்லாமல் சந்தோஷமாக மற்றவங்க கிட்ட சிரித்து பேசிட்டு அடுத்தவங்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து அப்படி தான் அவங்க வந்து இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் கஷ்டம் தரக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது அவங்க வாழ்க்கையில் நிறையவே இருக்கும். முக்கியமாக கடகராசியை பொறுத்தவரைக்கும் அவங்க எந்த மாதிரி வந்து விஷயத்தில் வந்து அடிபட்டு இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபினான்ஷியல் பிரச்சனையில் ரொம்ப அடிபட்டுட்டு இருப்பாங்க. காசு பிரச்சனை, கடன் வாங்குகிற பிரச்சனை, இந்த மாதிரி விஷயத்தில் அவங்க ரொம்ப அடிபட்டுட்டு இருப்பாங்க. ஆனாலுமே அதுலேருந்து எப்படி வெளிவரது அப்படிங்கிற ஒரு சீக்வன்ஸு அப்படிங்கிறது இவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். மற்றவங்க கிட்ட போய் நல்ல விஷயங்களை மட்டும்தான் பகிர்வாங்க. அவங்க வாழ்க்கையில் கெட்டது ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே மண்ணுக்குள்ளே எப்படி ஒரு விஷயத்தை போட்டு நம்ம புதைக்கிறோமோ, ஒரு பொருளை வச்சு புதைக்கிறோமோ, அதே மாதிரி கெட்ட விஷயத்தெல்லாம் புதைச்சிட்டு உண்மையான விஷயம் நல்ல விஷயத்த மட்டும்தான் மற்றவங்களுக்கு பகிர்வாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு வந்து ஒரு விஷயம் சுத்தமாக பிடிக்காது. அதாவது ஐயோ பாவம்ப்பா இவங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப பார்க்க தான் இப்படி இருக்காங்க, ஆனால் ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி அப்படின்ற வார்த்தை வந்து இவங்களுக்கு சுத்தமாக பிடிக்காது.
அதனாலேயே இவங்க வந்து நிறைய விஷயத்த மற்றவங்க கிட்ட ரொம்பவே மறைப்பாங்க. முக்கியமாக இவங்க வந்து எவ்வளோ பேர், அதாவது ஒருத்தர்கிட்ட நம்ம ஒரு க்ளோஸாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கா தங்கச்சி, அதாவது பெரியம்மா வீட்டு பொண்ணு சித்தப்பா வீட்டு பொண்ணு, அப்படி யாரு கூடயாவது நம்ம க்ளோஸாக இருக்கணும்னு வச்சுக்கோங்களேன், அவங்கக்கிட்டையாவது நம்ம மனசில் இருக்கிற எல்லா விஷயத்தையுமே ஷேர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பாரம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் நிறைய விஷயம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கிட்டே அந்த கடவுளே வந்தால் கூட ஒரு சில விஷயத்த வந்து அவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்க மனசுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. அப்படி அவங்க மனசுக்குள்ளே வைக்கிற விஷயம் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருப்பாங்க. அந்த விஷயங்கள்லாம் அவங்க மனசுக்குள்ளேயே வச்சு புதைச்சிருவாங்க. மற்றவங்க கிட்ட ஷேர் பண்ணிக்கவே மாட்டாங்க. கடகராசியை பொறுத்த வரைக்கும் மற்றவங்களுடைய கண்ணில் இந்த கடகராசி என்பவர்கள் எப்படி காணப்படுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயும் சிரிச்ச முகத்தோடையே இருக்காப்பா, எப்பயுமே சந்தோஷமாகவே இருக்காங்க, எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் இருக்காங்க. சிரிச்சிட்டு இருக்காங்கன்னா அப்போ எப்படி கஷ்டமாக இருக்க போகுது அப்படின்னு மற்றவங்களுடைய மனசில் தோன்ற அளவுக்கு தான் இவங்களுடைய தோற்றமும் நடவடிக்கையும் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்களுக்கு வந்து ஏமாற்றும் குணம் அப்படிங்கிறது இருக்காது. ஏன்னா இவங்க வந்து நிறைய இடத்துல ஏமாறி இருப்பாங்க. மேலும் இவங்க வந்து ரொம்ப அமைதியானவங்க. ஆனால் சண்டை சச்சரவெல்லாம் வந்துருச்சு அப்படின்னா இவங்களை நீங்கள் முன்ன விட பார்க்காத ஒரு புதிய நபராக பார்க்குற மாதிரி தான் இவங்க வந்து இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப அமைதியாகவும் இருப்பாங்க. ஆனால் கோவம் வந்துருச்சு அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய ஆளே வேறு அப்படின்னு தான் சொல்லலாம்.
இப்படிப்பட்ட அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், அதாவது அமாவாசைக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் முழுசாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் சாதகம் நிறைந்த காலகட்டமாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுடைய ராசியில் பூர்வ புண்ணிய அதிபதி செவ்வாய், தனாதிபதி சூரியன், தொழில் ஸ்தானத்தில் என கிரகங்களுடைய நிலவரம் மிக சாதகமாக அமைஞ்சிருக்கு. இதனால் உங்களுக்கு என்ன மாதிரியான நிகழ்வெல்லாம் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான மாற்றம் கிடைக்கும். பேச்சு மூலதானமாக கொண்டவர்களின் வாழ்வாதாரம் உயரும். சிலர் தொழில் மற்றும் உத்தியோகத்தில் நிமித்தமாக இடம் பெயர் மாறக்கூடும். இன்னும் சிலருக்கு வேலையை ராஜினாமா செய்துவிட்டு சொந்த தொழில முயற்சியில் ஈடுபடுவீங்க. இன்னும் சில பெண்களுக்கு தங்களுடைய பகுதி மகளிர் சுய உதவிக்குழுவில் உறுப்பினர் ஆவார்கள். மூத்த சகோதரியின் திருமண முயற்சி சுபமாகும். பெண்களுக்கு மன உளைச்சல் நீங்கி நிம்மதி அப்படிங்கிறது பிறக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவிக்கிடையே வாக்குவாதங்கள் சீராகும். தாயின் அன்பும் ஆசையும் உங்களை மகிழ்விக்கும். மேலும் கோடை விடுமுறைக்கு சுற்றுலா செல்ல திட்டம் போடுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை பன்னிரெண்டு முப்பத்தி ஒன்று மணி முதல் இருபத்தி ஐந்து நாலு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று காலை மூன்று இருபத்தி ஐந்து மணி வரை சந்திராஷ்டமம் உங்களுக்கு இருப்பதால் பொருள் விரயம் அல்லது நேர விரயம் மிகுதியாக இருக்கும். மேலும் விலை உயர்ந்த பொருட்களை கவனமாக பாதுகாப்பு பண்ணிக்கோங்க.
யாருக்கும் வாக்குறுதி கொடுக்க வேண்டாம். அது மட்டும் இல்லாமல் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாத நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விருப்பம் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்துக்களும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மே மாதம் பதினொன்று வரை குரு பகவான் லாபஸ்தானத்தில் சஞ்சரித்து உங்கள் நிலையை கண்டிப்பாக உயர்த்துவார். குடும்பத்தில் இருந்து வந்த சங்கடங்கள் நீக்குவார், வரவை அதிகரிக்க செய்வார், பொன் பொருள் சேர்க்கையை உண்டாக்குவார், வியாபாரம் மற்றும் தொழிலில் இருந்து வந்த தடைகள் அனைத்துமே கண்டிப்பாக நீக்குவார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லைங்க. மேலும் குழந்தை பாக்கியத்திற்காக காத்து கொண்டிருந்தவர்களுக்கு யோகத்தை வழங்க போகிறாரு. திருமண வயதினை அடைந்தவர்களுக்கு நல்ல திருமண வரன் அப்படிங்கிறது கிடைக்கும்.
அது மட்டும் இல்லாமல் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வாழ்க்கைக்குரிய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொள்ள தாமதமாக இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த வழிகள் அனைத்துமே மாறப்போகுது. மாணவர்களுக்கு படிப்பில் முன்னேற்றம் கிடைக்கும். தேர்வில் எதிர்பார்த்த மதிப்பெண்கள் கண்டிப்பாக கிடைக்கும். மேலும் எடுத்த முயற்சி அனைத்திலுமே வெற்றி கிடைக்க போகுது. நினைத்த வேலையை நடத்துவீங்க. என்றாலும் கூட ஜென்ம ராசிக்குள்ளே செவ்வாய் சஞ்சரிப்பதால் வேலைகளில் மட்டும் கவனக்குறைவு ஏற்படாமல் பார்த்துக்கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் முப்பது முதல் புதன் பகவான் யோகத்தை உங்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. மேலும் சொத்து சேர்க்கை உண்டாக்குவார். புதிய ஒப்பந்தங்களில் கையெழுத்திட வைப்பார். திட்டம் போட்டு செயல்பட வைப்பார். வாழ்வின் முன்னேற்றத்திற்கு வழிவகுத்து கொடுப்பார்.
மேலும் உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி, அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பது மற்றும் முப்பது, மே மாதம் இரண்டு, மூன்று, பதினொன்று, பன்னிரெண்டு. செய்ய வேண்டிய பரிகாரம் சனி பகவான வழிபட சங்கடம் தீரும். மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நினைத்ததை சாதிக்கும் உங்களுக்கு இந்த காலகட்டம் வந்து யோகம் தரக்கூடிய காலகட்டமாக இருக்க போகுது. அதாவது சனி பகவான் அஷ்டமஸ்தானத்தில் சஞ்சரித்தாலும் கூட உங்களுடைய திறமை அப்படிங்கிறது வெளிப்படுங்க. இன்னும் சிலருக்கு எதிர்பார்த்த பொறுப்புகள் கிடைக்கும். துணிச்சலாக செயல்பட்டு நிலையை நீங்கள் உண்டாக்குவீங்க. சொத்து வாகன சேர்க்கை ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் எதிர்ப்புகள் அனைத்துமே நீங்க போகுது. எதிர்பார்ப்புகள் அனைத்துமே நிறைவேறுவதில் இழுபறி ஆகும். மனக்குழப்பம் அடையவும் வாய்ப்பு இருப்பதால் திட்டம் போட்டு செயல்படுவது அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் இந்த நேரத்தில், அதாவது ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு வரைக்குமே மூன்றில் சஞ்சரிக்கக்கூடிய கேது உங்களுடைய முயற்சிகளை வெற்றியாக்குவார். நினைத்த வேலைகளை நடத்தி வைப்பார். தைரியத்தை அதிகரிக்க செய்வார். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி. மேலும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஏப்ரல் மாதம் இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது. ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்தில் உச்சமாக சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் உங்களுக்கு நன்மையை வழங்க போகிறாரு. தொழில் மற்றும் வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபங்கள்
உங்களுக்கு கிடைக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்து கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பயணங்களில் போது மட்டும் நீங்கள் இரவு நேர பயணங்களை முற்றிலும் இந்த காலகட்டத்தில் தவிர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பொருள் இழப்புகள் நேரிட வாய்ப்பு இருக்குது. அதனால் உங்களுடைய பொருட்களை பார்த்து கவனமாக வைத்துக்கோங்க.
அது மட்டும் இல்லாமல் ஆரோக்கிய விஷயத்துலையும் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். தாய் தந்தை உறவுகள் மூலமாக உங்களுக்கு நிறைய விதமான சிறப்பான பலன்கள்லாம் காத்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பில் அவ்வப்பொழுது சந்தேகங்கள் ஏதாவது ஏற்பட்டுச்சுன்னா அப்போதைக்கு அப்போதே ஆசிரியர்களிடம் கேட்டு அதை தீர்த்து கொள்வது ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் நாம் கடகராசியை சேர்ந்தவங்களுக்கு இந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு என்னென்ன விதமான நிகழ்வுகள்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலிமா பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு வந்து பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இப்போ தான் நம்மளுடைய சேனலை முதல் முறையாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். Thank you.